அனைவருக்கும் அன்பு வணக்க நண்பர்களே. நாம் VNR Rajini ரக பீர்க்கங்காய்கள் புதியதாக முயற்சி பண்ணோம். ஒரு அற்புதமான அளவுக்கு நமக்கு காய்கள் வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், நல்ல தரமான அளவுக்கு பிஞ்சுகளும் வச்சுருக்கு. கிட்டத்தட்ட இன்றைக்கே வந்து நம்ம ஒரு 150 கிலோ காய்கள் கிட்ட நமக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கி நான்காவது அறுவடை. காய்கள் நல்ல தரமான அளவுக்கு விளைஞ்சிருக்கு. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, நல்ல தரமான காய்கள் கிடைச்சிருக்கான்னு. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம். காய்களுடைய குவாலிட்டி ஒரு அற்புதமான அளவுக்கு. காய்களுடைய சைஸ் வந்து இப்போ நம்ம இந்த காய்களை பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு 2 அடி அளவுக்கு இருக்குது. ஆனால் இதே தோட்டத்தில் நாம் இன்றைக்கி ஒரு 3 அடிக்கு நேராக காய்களை அறுவடை பண்ணோம். ஒரு அற்புதமான அளவுக்கு தரமான அளவுக்கு காய்களை விளைவிச்சோம். எங்களுடைய விவசாயத்தினுடைய வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். VNR Rajini ரக பீர்க்கங்காய்கள். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாம்பல் நோய் குறைவான அளவுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம தோட்டத்தில் வந்து இன்றைக்கி வைரஸ் நோய் பற்றாக்குறை இது தாக்குதல் வந்து ஒரு மீடியமான அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. எங்களுடைய விவசாயம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.